நீர்பிடிப்பு பகுதியில் பெய்த தொடர் கனமழையால் தேனி மாவட்டம் பெரியகுளம் பகுதியில் உள்ள சோத்துப்பாறை மற்றும் மஞ்சளார் அணையின் நீர்மட்டம் உயர்வு. தேனி மாவட்டம் பெரியகுளம் பகுதியில் நீர் ஆதாரமாகவும் பாசனத்திற்கு உள்ள சோத்துப்பாறை அணை மற்றும் மஞ்சளார் அணையின் நீர் நீர்பிடிப்பு பகுதிகளில் கடந்த மூன்று மாதங்களுக்கு மேலாக மழை பொழிவு இல்லாத இருந்தது. இந்நிலையில் அணைக்கு நீர்வரத்து முற்றிலும் இல்லாமல் அணையின் நீர்மட்டம் படிப்படியாக குறைவு தொடங்கியது. இந்நிலையில் கடந்த சில மாதங்களாக சோத்துப்பாறை அணை மற்றும் மஞ்சளார் அணையின் நீர் பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கோடை மழையால் அணைக்கு நீர்வரத்து துவங்கிய அணையின் நீர்மட்டம் படிப்படியாக உயர துவங்கியது. எனவே நேற்று தேனி மாவட்டத்திற்கு மஞ்சள் நிற மழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டு இருந்த நிலையில் பிற்பகல் மூணு மணி முதல் இரவு பத்து மணி வரை ஏழு மணி நேரத்திற்கு மேலாக சோத்துப்பாறை அணை மற்றும் மஞ்சளார் அணையில் நீர் பிடி பிடிப்பு பகுதிகளில் பரவலாக கனமழை பெய்து வருவதால் இரண்டு ஆண்டுகளுக்கு நீர்வரத்து அதிகரித்து நீர்மட்டம் உயர்ந்து உள்ளது. சோத்துப்பாறை அணையின் முழு கொள்ளளவான நூத்தி இருபத்தாறு புள்ளி இருபத்தி ரெண்டு இருபத்தி எட்டு அடியில் ஒரே நாளில் நூத்தி பதினஞ்சு புள்ளி பன்னெண்டு அடியில் இருந்து நீர்மட்டம் ஐந்து அடி உயர்ந்து நூத்தி இருபது புள்ளி முப்பத்தி ஏழு அடியாக உயர்ந்துள்ளது. அதேபோல் மஞ்சளார் அணையில் முழு கொள்ளளவான ஐம்பத்தி ஏழு அடியில் அணையின் நீர்மட்டம் நாற்பத்தி நாலு அடியாக இருந்த நிலையில் அணையின் நீர்மட்டம் ரெண்டு அடி உயர்ந்து நாற்பத்தி ஏழு அடியாக உயர்ந்துள்ளது.